அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. திருமணமாகி ஒரு பத்து வருஷம் ஆகுது. அவங்களுக்கு ஒரு அழகான மகன், அஞ்சு வயசு ஆகுது. கணவனுக்கு கொஞ்ச நாளா அந்த திருமணத்துல அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவரு மனைவி மேல ஒரு அன்பு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பண்றாரு, ஒரு வெறுமையா ஃபீல் பண்றாரு. அந்த வெறுமையை வேற ஒரு பொண்ணு பயன்படுத்திக்கிட்டா இன்னொரு பெண் மேல அவருக்கு காதல் ஏற்படுது. தன் மனைவி மேல தனக்கு அன்பே இல்லைங்கிறதுனால போயிட்டு எனக்கு ஒரு விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில அந்த அம்மா கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ போய் சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் ஆகி போகுது. ஏன் இப்படி சொல்றாரு? பத்து வருஷ வாழ்க்கை எல்லாமே பொய்யா? ஏன் இப்படி திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு? அன்பே இல்லையா நமக்குள்ள? அன்பில்லாத வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமான்னு அந்த அம்மா ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாங்க. வீடு, அவங்க கட்டுன வீடு, இந்த வீட்டை வந்து மனைவி பேர்ல எழுதி வச்சிருன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, நிறைய இடத்துல வந்து முதலீடுகள் போட்டிருப்பாங்க, நிறைய இடங்கள்ல சேமிச்சு வச்சிருப்பாங்க. இந்த சேமிப்புகள் எல்லாம் வந்து ஐம்பது பர்சன்ட் அப்படியே மனைவிக்கு தந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகனோட பராமரிப்பு செலவுகள் அத்தனையும் தான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது அதுக்காக ஒத்துக்க சொல்லி கேட்கிறாரு. அந்த அம்மா எதுவுமே சொல்லலை. அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து இந்த அன்பு எப்படி பொய்த்து போனது, இந்த தியாகங்கள் எப்படி ஒண்ணும் இல்லாம போச்சு, இந்த குடும்பத்துக்காக பத்து வருஷ காலம் நம்ம உழைச்சிருக்கோம், இந்த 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 உறவுக்காகவும் இந்த காதலுக்காகவும் பத்து வருஷ கட்டடம் அஸ்திவாரமே இல்லாம ஆடி போயிட்டதா அந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. எதுவுமே சொல்லலை. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. அவர் வராரு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு, படுத்து தூங்குறாரு, காலைல எந்திரிக்கிறாரு, எடுத்து வைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லை, ஒரு மாதிரியான வெறுமையான சூழல் அங்கே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வேலையை விட்டு வர்றப்போ ஆஹ் மனைவி வந்து ஒரு லெட்டரை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய டைவர்ஸுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா எனக்கு சில நிபந்தனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம கொடுத்த ஆஃபர்ஸ் பத்துல போல இருக்கு, இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி எதா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி அதை படிச்சு பாக்குறாரு. அவங்க அதுல எழுதியிருக்காங்க, உங்களுடைய வீடு எனக்கு வேண்டாம், நீங்க உங்களுடைய காரும் எனக்கு வேணாம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு துளி கூட எனக்கு தேவையில்லை, மகனோட பராமரிப்பு செலவு கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு சின்ன நிபந்தனை தான் இருக்குது, அதை நீங்க ஒரு முப்பது நாள் நீங்க ஃபாலோ பண்ணோம்னா நீங்க முப்பதாவது நாள் நான் வந்து உங்களுடைய டைவர்ஸ் பத்திரத்துல எங்க வேணாலும் நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு. என்ன நிபந்தனைன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மனைவி சொல்றாங்க, நம்ம கல்யாணமான புதுசுல ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம், என்னை நீங்க வந்து கையில அழகா தூக்கிட்டு வீடு ஃபுல்லா சுத்தி வருவீங்க, நான் என்னை ஒரு இடத்துல கூட நடக்க விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி என்னை ரொம்ப பூரிச்சு போக வச்சிங்க, என்னைய ஒரு கால் நடந்தா கூட உங்களுக்கு பிடிக்காது, என்னை தூக்கிக்கிட்டே போவீங்க வீடு ஃபுல்லா. அது மாதிரி ஒரு முப்பது நாள் நீங்க ஆஃபீஸ்க்கு போறதுக்கு முன்னாடி வந்து என்னையே என்னுடைய பெட்ரூம்லேருந்து என்னை தூக்கிட்டு வந்து ஹாலில் விட்டுட்டு நீங்க போங்க. அதுக்கப்புறம் அதே மட்டும் இல்லாம ஏதோ உங்களால முடிஞ்சதுன்னா அந்த ஹாலை ஒரு சுத்து சுத்திட்டு என்னை கொண்டாந்து விட்டுட்டு போங்க, எனக்கு அது மட்டும் போதும், இது முப்பது நாளைக்கு இந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கனாலே போதும் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அவர் யோசிக்கிறாரு, எதுவுமே வேணான்னு சொல்றா, ஆம், சரி பரவாயில்ல, மேபி இந்த மாதிரி நான் தூக்கிட்டு வர்றதுனால எனக்கு அவ மேல அன்பு அதிகமா ஏ- ஏற்பட்டுரும், மீண்டும் அந்த காதல் வந்து வந்துரும்னு அவ நினைக்கிறா போல இருக்கு, அஹ் சரி அஹ் அவளுடைய ஆசையை நம்ம எதுக்கு கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் முதல் நாள்ல இருந்து அவர் ஸ்டார்ட் பண்றாரு. முதல் நாள் அந்த அம்மாவை வந்து ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பெட்ல இருந்து தூக்கி அஹ் எடுத்துட்டு வந்து ஹால்குள்ள விட்டுட்டு போறாரு. ரெண்டாவது நாள் அவர் தூக்கிட்டு வர்றப்ப அவருடைய பையன், அஞ்சு வயசு பையன் அதை பாக்குறான். அவனுக்கு ஒரே சந்தோஷம், எங்க அம்மாவை வந்து எங்க அப்பா தூக்கிட்டு வர்றாரு தூக்கிட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு கை கொட்டி கை தட்டி கை தட்டி சிரிக்கிறான். அவங்களுக்கு பயங்கர குதூகலமா இருக்கு அவனுக்கு. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமா இருக்கிறத பாக்குறதுக்கு அவனுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்குது. அஹ் அப்புறமா இப்படி ரெண்டு நாள் மூணு நாள் போகுது. அவன் டெய்லியுமே அந்த பையன் இவங்க இதுக்காகவே அவன் சீக்கிரமா எந்திரிச்சு அவங்க அவங்க அப்பா தூக்கிட்டு வர அந்த காட்சியை வந்து பாக்குறதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறான். இதை பாக்குறப்ப இவருக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்ம முப்பது நாள் நம்ம பையனாலும் இந்த வி- நம்ம செய்யற செய்கையால சந்தோஷப்படுறான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஒரு வாரம் அப்படியே வெறுமையாவே போகுது. ஒரு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அம்மாவை தூக்குறப்போ அந்த அம்மா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா இருக்கிற மாதிரி தெரியுது. ஒ- முதல் நாள் தூக்குனதுக்கும் ஏழாவது நாள் தூக்குனதுக்கும் வெயிட் கம்மி ஆயிட்ட மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அப்புறம் ஆஹ் நல்ல ம், தூக்கி பிடிச்சிருக்கிறப்ப அரவணைப்புல அந்த அம்மாவோட கதகதப்பை உணர்றாரு. அந்த அரவணைப்பை உத உணர்றாரு. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காதல் இருந்திருக்கும் இல்லையா, ஒரு அலைவரிசையில அந்த அலைவரிசைகள் மீண்டும் தூண்டப்பட்டது போல அவரு உணர்றாரு. கொஞ்சம் உத்து பார்க்கறாரு. தன்னுடைய மனைவிக்கு ஒரு பக்கம் முடி வந்து நரைச்சு போயிருக்குது. அது மட்டும் இல்லாம தோல்ல சுருக்கம்லாம் வந்திருக்குது, ரொம்ப இளைச்சு போயிருக்கா. அவ சின்ன வந்த புதுசுல, திருமணமான புதுசுல ரொம்ப யங்கா இருப்பா, நல்லா வனப்பா இருப்பா. ஆஹ் இவங்க பார்க்க ஆசையா இருக்கும். இப்ப பாக்குறப்போ அவர் யோசிக்கிறாரு, ஆஹ் ஐயோ, நம்ம மனைவி பாரு ரொம்ப டல் ஆயிட்டா அப்படின்னு ஃபீல் பண்றாரு. அப்புறம் அப்படியே ஒரு ரெண்டு நாள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டாவது நாள் தூக்கிட்டு வர்றப்ப யோசிக்கிறாரு, இவ எப்படியெல்லாம் அழகா இருந்தா, இப்ப ஏன் இப்படி டல் ஆயிட்டா, இவளுக்கு வந்து இந்த குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு அஹ் நம்ம வீட்டு வேலைகளை செய்றா, நம்மளுக்கான தேவைகளை பூர்த்தி பண்றா, நம்ம மேல அன்பா இருக்கா, நம்மளுடைய அன்புக்காகவே இவ்வளோ டைம் இந்த பத்து வருஷ காலங்களை ஸ்பெண்ட் பண்ணின நம்மளுடைய ஒய்ஃபு ஆரம்பத்துல இருந்ததுக்கும் இப்பைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸுக்கு காரணம் என்னன்னா இந்த திருமண பந்தம் தானே. இந்த திருமணத்துக்காக அவர் அவ இவ்வளோ உழைப்ப போட்டிருக்கா, தன்னுடைய லைஃபையே அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு பார்க்குறாரு. அப்படி கொஞ்சம் அவருக்கு லேசா அவ மேல ஒரு பரிதாபம் ஏற்படுது. அப்புறம் அப்படி போகுது. ஒரு இருபதாவது நாள் வாக்குல ரொம்ப வெயிட், முதல்ல தூக்குனதுக்கும் இப்போக்கும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸா ஃபீல் பண்றாரு. ஐயோ ரொம்ப வீக்கா போய்கிட்டே வரா நம்ம ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்போ அவ அவளுடைய தியாகங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாரு. எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம குடும்பங்கள் இருந்தப்போ அவ எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவர் நினைச்சு பாக்குறாரு. அவ மேல ஒரு மீண்டும் அந்த அன்பு துளிருது. அந்த பட்டு போன மரம் தான், ஆனாலும் அது லேசா துளிர் விட ஆரம்பிக்குது. அவ மேல ஒரு அன்பு ஏற்படுது. அவ மேல ஒரு பரிதாபம் ஏற்பட்டது. பன்னெண்டாவது நாள் ஏற்பட்ட பரிதாபம் இப்ப அவ மேல ஒரு அன்பா பெருக்கெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவ மேல ஒரு சின்னதா ஒரு மெலிதான ஒரு காதல் ஏற்படுது. இப்படி ஒரு ஒரு நாளும் டெய்லி தூக்கிட்டு, முதல்ல பெட்ல இருந்து தூக்கிட்டு வருவாரு, அப்படியே ஹாலில் கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு போயிடுவாரு. இப்ப தூக்கிட்டு வீட்டை சுத்தி சுத்தி வராரு. ஒரு தடவை சுத்துறாரு, ரெண்டு தடவை சுத்துறாரு. அவளுக்கு அவருடைய அருகாமை தேவைப்படுது. அவளை அணைச்சிருக்கிறதுல அவளுக்கு அவருக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இப்படி ஒரு இருபத்தஞ்சு நாள் போகுது. அப்போ அவர் ஒரு கட்டத்துல அவர் ரியலைஸ் பண்றாரு, நம்ம மனைவி மேல நம்மளுக்கு உண்மையிலேயே அன்பு இருக்கு, நாம தான் இவ்வளவு நாளா அதை உணராம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நல்லாவே அவருக்கு புரிஞ்சு போகுது. இருபத்தொன்பதாவது நாள் அவர் முடிவே பண்ணிடுறாரு, நம்மளுடைய மனைவியை நம்ம விட்டு பிரியக்கூடாது, இந்த திருமணத்தை நம்ம உடைக்க கூடாது, புதியதா ஒரு திருமணம் நம்ம பண்ணிக்க கூடாதுன்னு முடிவு பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, நேரா போயிட்டு அந்த அந்த பெண்ணுகிட்ட போயிட்டு, நம்ம திருமணம் நடக்காது, நான் என்னோட மனைவியை டைவர்ஸ் பண்றதா இல்லை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வந்தாரு. அந்த அம்மா ரொம்ப கத்தி கூச்ச கூப்பாடு போடுறாங்க. இருந்தாலும் இவரு அவர் அதை கண்டுக்கல, வந்துடுறாரு. அப்போ தன்னுடைய மனைவியை முப்பதாவது நாள் அவர் போய் எழுப்பணும். இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, முப்பதாவது நாள் அவளை அழைச்சிட்டு வந்து ஹாலில் விட்டுட்டு அவள்கிட்ட வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம அவளை வந்து அவ சந்தோஷப்படுற மாதிரி, அவ பூரிப்படைகிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவளுக்காக நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஓடி போய் தூக்க போறாரு. அப்ப பார்த்தா அந்த அம்மா வந்து எந்த விதமான உணர்வுமே அற்று அங்க கிடக்குறாங்க. நைட்டே அவங்க இறந்து போயிருக்கிறாங்க. அவரால் அதை சகிச்சிக்கவே முடியல. என்னன்னு பாக்குறாரு. அந்த அம்மா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. அதுல அவங்க அந்த அம்மா எழுதியிருக்காங்க, நான் சமீபத்துல தான் எனக்கு தெரிஞ்சுது எனக்கு கேன்சர் வந்திருக்குது, டாக்டர் வந்து என்னை வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளதான் உயிர் வாழ்வேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் இந்த கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லலான்னு வர்ற நேரத்துல தான் நீங்க உங்களுக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்டீங்க. உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நீங்க போய் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை உங்ககிட்ட சொல்லல. அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு இந்த நிபந்தனையை விதிக்கிறப்போ நீங்க என்னைய என்னை இந்த மாதிரிலாம் தூக்கிட்டு வரணும்னு சொல்றப்போ என் மேல ஒரு பரிதாபம் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு காதல் ஏற்பட்டுச்சுன்னா அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது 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 மாரி ஒரு க ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில உங்களை நான் விட விரும்பல. அதனால நான் அதை உங்ககிட்ட சொல்லலை, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க நம்மளுடைய மகனை நல்லபடியா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நீங்க அந் நீங்க பார்த்து வச்ச அந்த பொண்ணையே நீங்க திருமணம் பண்ணிக்கிட்டு மகனை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருக்குது அந்த சீட்ல. அதை படிச்சுட்டு அவரு கண் கலங்கி அழறாரு. அவரால் உணரவே முடியல. தன் மனைவி மேல அவருக்கு அவ்வளோ பாசம் இருந்திருக்கு. ஆனா அதை அவங்க வந்து உணரக்கூடிய வி- விதத்துல வெளிப்படுத்திக்கவும் இல்லை. ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மெக்கானிக்கலா வாழ்ந்திருக்கிறாங்க. அந்தோட ஏ வெறுமை தான் வந்து அவரை வந்து இன்னொரு பெ- பெண்ணை நாடி போக வச்சுது. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த அம்மாவை டைவர்ஸ் பண்ணணும்னு அவர் நினைச்சாரு. அவரால் அதை ஜீரணிக்கவே முடியல. இன்னொரு முறை தன்னோட மனைவியே தன்னுடைய கடைசி ஆசையில அந்த பெண்ணை நீங்க திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாம இன்னொரு தடவை திருமணம் பண்ணிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த காதலுக்காகவே அவர் வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்றாரு. தன்னுடைய மகனை தன்னுடைய மனைவியோட ஒரு ரூபமா நினைச்சு அந்த மகனை வளர்த்து எடுக்கிறாரு. வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து நம்மளுடைய உறவுகள் மேல இருக்கிற அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். சின்ன சின்ன பரிசு பொருட்கள், சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பாராட்டுதல்கள், சின்ன சின்னதா ஒரு அவுட்டிங், ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில ஒரு சந்திப்பு, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா கூட இருக்கலாம். அந்த தனிமையான சூழ்நிலை யாருமே இல்லாம உனக்கு நான் எனக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பத்தி மட்டுமே சம்பாஷணைகள். அந்த மாதிரி தனியா வந்து பேசுறப்ப யாரை பத்தியோ குறை சொல்லியோ யாரை பத்தியோ பேசிக்கிட்டோ வாழக்கூடாது. அந்த இடத்துல உன்னை பத்தி நான் பேசுறேன், என்னை பத்தி நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு அந்த உறவை நவுத்திட்டு போனாதான் அந்த உறவுல ஒரு வெறுமை ஏற்படாது. இழந்த பிறகு எதையுமே நினைச்சு பாக்குறதுல, அந்த காதலை நிலைநாட்டுறதுல என்ன பெரிய சந்தோஷம் இருந்துட போகுது. அந்த அம்மா இருக்கிறப்பயே அவ்வளோ அன்பையும் பொழிஞ்சிருந்தா இன்னும் ஒரு மாசம் கூட அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு போயிருப்பாங்க. ஆனாலும் அந்த அம்மா சந்தோஷமா தான் இருந்துட்டு போனாங்க. அவங்களால ஆறாவது நாள் கிராஸ் பண்ணப்பே தன் கணவன் தன் மேல லேசா அன்பு காட்டுறாங்கிறத அந்த அம்மாவால உணர முடிஞ்சது. ஏன்னா அந்த அம்மா அவ்வளோ காதல் அந்த கணவன் மேல. அதனால அவனுடைய சின்ன மாற்றத்தை கூட அந்த அம்மாவால புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு வெளிப்பாடு அவங்களும் ரெண்டு பேருமே பரஸ்பரம் வெளிப்படுத்திக்கிட்டு அந்த வாழ்க்கையை நகர்த்திட்டாங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். டைவர்ஸுகளே நடைபெறாது. சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.